வணக்கம் நண்பர்களே. என்னடா நம்ம அரவிந்துக்கு அப்படி ஒரு நிலைமை? ஆமாங்க, என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மைலாம் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மளோட ராஜேஸ்வரி என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் செய்யறாங்க. என்னடான்னு பார்த்தீங்கன்னா பிரேக் வர கட் பண்ணி விட்டு அரவிந்த் மனோகர் ரெண்டு பேரும் ஸ்பாட் அவுட் பண்றதா அவங்க பிளானா இருக்கு. என்ன நடந்துச்சு, அப்படி என்ன சம்பவம் பண்ணாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமும் இல்லாத ஒரு கஷ்டமான விஷயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரிக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிச்சு. அந்த டைம்ல நம்ம மனோகரை கூப்பிட்டு என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, நீங்க என்ன பண்றீங்க, நேராக குடோனுக்கு போங்க, நம்ம குடோன்ல புது ஸ்டாக் எல்லாம் வருது, அங்கேயே இருந்து பாத்துக்கோங்க, எல்லா ஸ்டாக்கும் ப்ராப்பரா இருக்கா, கரெக்டா இருக்கா, எல்லாருக்கும் விற்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அரவிந்தை கூப்பிட்டு நீங்க போங்க, போயிட்டு என்ன நடக்குதுன்னு தெளிவா பார்த்து எல்லாத்தையும் லோடு அன்லோட் பண்ணி வச்சுட்டு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அவர் போனதுக்கு அப்புறம் குடோன்ல தான் நீ பெரிய சம்பவம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி வந்து ரஞ்சிதா கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். என்ன சம்பவம்னு கேட்க, உங்க நைனாவுக்கு ஊத போற சங்கு அப்படின்னு சொல்ல, என்ன ராஜமா சொல்றீங்கன்னு சொல்ல, ஆமா பிரேக் வேற கட் பண்ணிட்டா, இதுக்கப்புறம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்றாங்க. இதுக்கப்புறம் நம்மளோட அரவிந்தும் மனோகரும் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. நம்ம அரவிந்த் உட்காந்துக்க மனோகர் வண்டி ஓட்டிட்டு போறாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம மனோகர் தான் சொல்றாரு, நீ உட்காருங்க நான் ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிட்டு போறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு பிரேக் பிடிச்சா பிரேக் நிக்கல. ஐயோ பிரேக் நிக்கல மாப்பிள்ளன்னு சொல்ல, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஸ்டேரிங்க பிடிச்சி அப்படியே ஆட்டிட்டு எடுத்துட்டு போனா முன்னாடி ஒரு புல்டோசர் வரும்னு நினைச்சுங்க, வரல, புளிய மரம் தான் வருது. அந்த புளிய மரத்துல போய் நச்சுன்னு ஒரு முட்டு முட்டுறாங்க. ஆனா சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் ஆபத்தான விஷயம்லாம் எதுவும் நடக்கலைங்க. ஆமாங்க, என்னன்னு பார்த்தா சாதாரண ஒரு சின்ன டென்ட்டு பென்ட்டு பெண்டு தாங்க. மனோகர் மட்டும் நெத்தியில் அடிபட்டு ஸ்கோமா ஸ்டேஜ் போற அளவுக்கு ஆயிட்டாங்க. ஸ்கோமா ஸ்டேஜுக்கு போனால் அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, பேச்சு மூச்சு இல்லாமல் அவ்வளோதான், ஆளே அவுட் ஆகி போறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நிலைமைக்கு போயிட்டாரு. ஆனா நம்மளோட அரவிந்தோ ஓரளவுக்கு சேஃபா இருக்காருங்க. ஆனா இப்போ பிரச்சனை என்னன்னா, நம்ம மல்லி கோர்ட்டுக்கு போனா அங்க வந்து சாட்சி சொல்ல போறது யாருன்னா நம்ம மனோகர். அவர் தான் பியா இருக்காரு. ஆமாங்க, பி, ஆப்ஷன் பி அப்படின்றப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ராஜேஸ்வரி ஆப்ஷன் பி இருந்தா தானே போட்டு தள்ளிட்டா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இதுக்கப்புறம் மனோகருக்கு ஒரு வேலை ஏதாவது ஆயிடுச்சு வைங்க, நம்ம ரஞ்சிதா என்ன பண்ண போறாங்க, அண்டர் பல்ட்டி அடிச்சிருவாங்க. ஆமாங்க, அவங்க தான் ஏ நம்பர் விக்னஸா இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ண போறாங்க, எங்க அப்பாவுக்கே இப்படி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் ஏன் இப்படி நடிக்கணும், இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஆனால் எங்கள் அப்பாவுன்னு கூட பார்க்காம ராஜிமா நீங்கள் அவரை இப்படி பண்ணிட்டீங்கல்ல, இதுக்காகவே நான் எதிராக சாட்சி சொல்ல போறேன்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு ஆதரவாக சாட்சி சொல்லி வெளியே கொண்டு வருவாங்க நம்ம ரஞ்சிதா. ஸோ அதுக்கப்புறம் விஜய் வெளியே வந்துருவார். இது இந்த ஒரு முட்டாள்தனத்தை ஏன் நம்மளோட ராஜேஸ்வரி பண்ணாங்க, தப்பு பண்ணிட்டாங்க. நீ மனோகரை தொட்டிருக்க கூடாது, தொட்டுட்ட, தொட்டவங்கள ராஜேஸ்வரி நீ கெட்டுட்ட. ஸோ அதனால இதுக்கப்புறம் வேற என்ன மல்லிசில விறுவிறுப்பா சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும், என்னடா கேட்குறீங்களா? ஆமாங்க, எங்க வீட்டுக்கு இன்னைக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க. ஸோ அதனால மட்டன் குழம்பு, ஆமாங்க மட்டன் குழம்பு ப்ளஸ் மட்டன் சூப் ரெண்டுமே ரெடியாக இருக்கு. இன்னொரு பக்கம் சாதம் வெந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் சப்பாத்தி. புரோட்டா தான் ட்ரை பண்ணலாம்னு நினச்சிங்க, ஆனால் புரோட்டா இருமத்தில் செட் ஆகல, அதனால சப்பாத்தி வாங்கிட்டோம். ஸோ குழம்பு அடுப்பில் கொதிக்குது, சோறு ஒரு பக்கம் வேகுது, சப்பாத்தி இங்கே கீழே தட்டில் ஒரு பக்கம் சூடு சூடாக புகை கிளம்பி குண்டால வச்சிருக்கோம் ஹாட் பாக்ஸில். ஸோ இதெல்லாம் சாப்பிட போகிற அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்குறீங்களா? என்னோட ரொம்ப நாள் முன்னாடி வந்த ஒரு சப்ஸ்கிரைபர். ஆமாங்க, அவரை இன்னைக்கு மீட் பண்ணேன். ஸோ அவர் தான் இன்னைக்கு என் ரூமுக்கு வந்திருக்காரு. யாரான்னு பார்க்குறீங்களா? இங்கே பார்த்தீங்களா, இவர் தான் அந்த சப்ஸ்கிரைபர். ஆய் சொல்லுங்க.
பாய்.
அப்போ சோறு வேணாம்ல, அப்படி வந்த வழியே ஓடிடுங்க.
ஓகேங்களா? இவர் தான் புது சப்ஸ்கிரைபர், புது இல்லைங்க பழைய சப்ஸ்கிரைபர். ஸோ ஒமானில் இருக்காரு. ஸோ என்னை காண்டாக்ட் பண்ணார், ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டோம். இப்போ ரூமுக்கு வந்திருக்காரு. ஸோ ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவ்வளோதான், அவர் அடிச்சு துரத்திட வேண்டியதான். நம்ம பட்டுன்னு தூங்கிட்டு காலையிலேருந்து வேலைக்கு போக வேண்டியது தான். ஸோ நமக்கு நம்ம வேலை தான் முக்கியம் நண்பர்களே. Thank you so much, tata, see you, bye.